மார்கழி கனவு 30 நாள் 30 பாடல். இன்னைக்கு 15வது பாட்டு. எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, சில்லென்று அழையேன்மின் நங்கைமீர் போதருகின்றேன், வல்லையுன் உன் கட்டுரைகள் பண்டேயுன் வாயரிதம், வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக, ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, எல்லோரும் போந்தரோ போந்தார் போந்து எண்ணிக்கொள், வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க, வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். ஒரே பாட்டை ரெண்டு குழுவா பேரை சொல்லாம பாடுறது போல இந்த பாட்டை பாடியிருக்கா ஆண்டாள். இந்த பாட்டுல சின்ன பெண்களோட கேலி கிண்டல் கேட்கவே ரசிக்கும்படியா இருக்கு. என்னன்னு கேட்கலாமா? என்ன நீ எல்லாரும் எவ்வளவு நேரமா வந்து கூப்பிடுறோம், இன்னும் தூங்கிட்டே இருக்கியே அப்படின்னு தோழிகள் எல்லாம் கொஞ்சம் கோவமா கூப்பிடுறாங்க. அப்ப அந்த பொண்ணும் கோவமா வந்து இப்படி எல்லாம் கத்தாதீங்க, நான் வரேன் அப்படிங்கிறா. ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்படியே வாக்குவாதம் செய்யறாங்க. அப்ப கோதை வந்து அவங்க கிட்ட குவலயாபீடம் அப்படிங்கிற யானையே அழிச்ச வலிமையான மாயக்கண்ணனை நம்ம கும்பிட போலாம், சீக்கிரம் எழுந்து வா அப்படின்னு கூப்பிடுறா. இதுதான் இந்த பாடல் எல்லே இளங்கிளியே. இனி நாளைக்கு அடுத்த பாட்டோட வந்து நான் உங்களை சந்திக்கிறேன்.